அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். பத்திரிகையை திறந்தா போதுங்க, ஆணவ கொலை, சாதிய தாக்குதல்கள், சாதிய மோதல்கள், சாதிய படுகொலைகள் அப்படின்னு தொடர்ச்சியா செய்திகளை நம்ம பார்க்கவே முடியாது. நாம அதிமுக வேண்டாம், திமுக வேணும், இங்க சாதி மோதல்களையும் மத மோதல்களையும் மத துவேஷத்தையும் மத பாகுபாடுகளையும் தீண்டாமையும் ஒழிப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு வந்து திமுக கிட்ட இருக்கு. அதனால திமுகவை தேர்ந்தெடுக்கிறது சரி அப்படின்னு பட்டியல் சமூகத்து மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா பூரா திமுக ஓட்டு போடுறாங்க. மெஜாரிட்டியாக திமுக வந்து ஆட்சியில் உட்கார்றாங்க. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் அல்லது தனி சிறப்பு நிபுணர்கள் கூடிய ஒரு காவல் நிலையத்தை அமைக்காமல் இருப்பதற்கு ஒரு அந்த கேவலமான ஒரு விஷயத்தினால ஆணவ படுகொலைகளை நடப்பதை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டே இருக்கோம். மத்திய மாநில அரசுகளை பார்த்து நமக்கு பல கேள்விகள் எழுது. ஏன்னா இவங்க கொலை செய்யறது யாரு அல்லது கொலைக்கு பாதிக்கப்படுறது யாருங்கிற தெளிவான புரிதல்னாலதான் இதுக்கான தனி சட்டமோ அல்லது பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படுறாங்களே அவங்களுக்கு உரிய பாதுகாப்போ அது ஏற்பாடு பண்ணக்கூடிய இடத்துல மத்திய அரசோ மாநில அரசோ ரெண்டு அரசுகளும் இதுக்கு எந்த வகை நடவடிக்கையும் எடுக்காம உட்காந்துருக்கிறாங்க. காதலிச்ச ஒரு மகளை, சொந்த மகளை ஒருத்தன் கொலை செஞ்சிருக்கான். நீங்க செய்திகள்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இது எவ்வளவு கேடுகெட்ட ஒரு செயல். ஒரு பெத்த பொண்ணை, வளர்த்த பொண்ணை பாலூட்டி சீராட்டி என்ன சொல்லுவான், நான் அவ்வளவு படிக்க வச்சேன், இவ்வளவு செலவு பண்ணேன், பாசத்தை காட்டினேன், அதை காட்டினேன், இன்னொருத்தன் வந்து காதலிச்சிட்டா அவன் வந்து ஒரு கீழ் சாதி பையன், அதனாலதான் நான் கொலை பண்ணேன் அப்படின்னுவான். அப்போ நீ வளர்த்தது ஒரு பொண்ணா இல்லை, பெண்ணுங்கிற பேரால ஒரு சாதிய அடையாளத்தை, ஒரு பெத்த மகளை கொலை செய்யக்கூடிய அந்த மனநிலை இன்னைக்கு எளிமையாக இயல்பாக இன்றைக்கு சமூகத்துல விதைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் யாரு அப்படின்னா இந்த அரசியலும் அரசியல்வாதிகளுமே ஒரு காரணமா இருக்கிறாங்க. கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய மணலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட டி மடப்புரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு 57 வயது மதிக்கத்தக்க அர்ஜுனன் அப்படிங்கிற ஒரு நபர். அந்த நபருக்கு ஒரு 3 பிள்ளைகள், 2 பசங்க, ஒரே ஒரு பொண்ணு. அவங்க அந்த அர்ஜுனன் ஒரு நபர் கூலி தொழிலாளி, அன்னாடம் காட்சி, இன்னைக்கு வேலைக்கு போனா சோறு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி. அவங்களுக்கு ஒரே மகள் அபிதா அப்படிங்கிற ஒரு பேர், 27 வயசு அவள். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியையாக பள்ளி பெறும். அவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட காதல் வயப்படுறாங்க. இந்த நபர் வந்து பயங்கரமான அர்ஜுனா அப்படிங்கிற அந்த நபர் வந்து பெண்ணை வந்துட்டு வலுக்கட்டாயமாக நான் சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறான். இப்ப இந்த பொண்ணு ஒரு பையனை விரும்புது, விரும்பக்கூடாது அப்படின்னு எந்த வகையான தடையோ சட்ட வரைவோ கிடையவே கிடையாது. இங்க யார் யார் வேணாலும் திருமணம் பண்ணிக்கலாம், யார் யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இது அவங்க அவங்க மனசை பொறுத்து.
கொலை செஞ்சுட்டு என்ன பண்ணியிருக்கான், கொலை செஞ்சுட்டு அந்த அபிதாவோட அப்பா இருக்கான்ல, அவன் அந்த பக்கத்துல புத்தூர் இருக்கு, அந்த காவல் நிலையத்துல போய் போய் சரண்டர் ஆயிடுறான். அவன் கொலையை எப்படி செய்யறான் அப்படின்னா, ஒரு பேனா மாதிரி ஒரு கத்தி, அந்த பொண்ணுகிட்ட வாக்குவாதம் பண்றான். இப்படிலாம் பண்ணக்கூடாது, நான் சொல்ற பையல கல்யாணம் பண்ணுன்னு. அந்த பொண்ணு தொடர்ச்சியாக வாதத்தை முன்வைக்குது. இது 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 ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ச்சியாக அந்த பொண்ணு 27 வயசுன்னா அந்த பொண்ணுக்கு எவ்வளவு அழுத்தம் வந்திருக்கும். அப்ப எத்தனை வருஷமா தன் காதலிச்ச ஒரு பையனுக்காக அவ வீட்டுல கொடுக்கக்கூடிய அந்த குடைச்சலை வந்து தாங்கிட்டு இருப்பா. அப்படி ஒரு நாள் நேத்து 27ஆம் தேதி கடுமையான வாக்குவாதம் இருக்கு. நான் கட்டின அந்த பையனை கட்டுவேன்னு சொல்றா. உடனே ஒரு பேனா மாதிரி ஒரு கத்தி எடுத்து கழுத்தை அறுத்திருக்கான். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கொலை செஞ்சிட்டோம் அப்படிங்கிற கொஞ்சம் கூட குற்றமுணர்ச்சி இல்லாம சொந்த மகளை கொன்னுட்டோம் அல்லது ஏதோ ஒரு உயிரை கொன்னுட்டோம் அப்படிங்கிற எந்த வகையான குற்ற உணர்ச்சியும் இல்லாம, பயமும் இல்லாம, ஒரு நடுக்கமும் இல்லாம என்ன பண்ணியிருக்கான், நல்லா குளிச்சுட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு டாஸ்மாக்ல போய், அரசு சேவை மையம் அது, டாஸ்மாக்ல போய் நல்லா குடிச்சிட்டு பொறுமையா, ரொம்ப பொறுமையா காவல் நிலையத்துக்கு போய் அவன் போய் சரண்டர் அடைஞ்சிருக்கான். உடனே இவனுக்கு வந்து ஒரு எப்படி முத்திரை குத்தப்படும் அப்படின்னா, சமுதாயத்தை காத்த மாவீரன், சாதிக்காக தன் சொந்த மகளை வந்து கொலை செஞ்ச போராளி அப்படிங்கிற ஒரு ஒரு கேவலமான முத்திரை சாதியவாதிகள் அந்த வட்டாரத்துல இப்பயே எல்லாம் ஸ்டேட்டஸ் போட ஆரம்பிச்சுட்டாங்க. எவ்வளவு கொடூரமான சிந்தனையை இந்த சமூகத்துல விதைப்பதற்கு இப்ப இருக்கக்கூடிய அரசும் இந்த சட்டங்களுமா இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு வேதனையா இருக்கு. இவ்வளவு கொடுமையா நடக்குது, ஒரு தனி சட்டம் போடலாம். இவ்வளவு கொடுமைகள் நடக்குது, தனி நுண்ணறிவு பிரிவுக்கு கூடிய ஒரு காவல் நிலைகளை உருவாக்கலாம். பரவலாக எல்லா பகுதிகளும் ஒன்றிய வாரியாக இப்படி இப்ப மகளிருக்கு ஒரு காவல் நிலையம் இருக்கு, வரவேற்கக்கூடியது தானே. போதை தடுப்புக்கும் தனியாக காவல் நிலையம் இருக்கு, லஞ்ச ஒழிப்புக்கும் தனியாக காவல், எல்லாத்துக்குமே தனியா இருக்கு. ஆனா அந்த சாதிய என்ன இப்போ போதை தடுப்பு அப்படிங்கிறது ஏதோ ஒண்ணு அங்கங்க ஒண்ணு நடக்குது. ஆனா சாதிய படுகொலைகளும் சாதிய தாக்குதல்களும் சாதிய மோதல்களும் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்ல வராத செய்திகள் தான் அதிகமே. இங்க இதை பாதுகாக்கிறதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்துச்சுன்னா ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஒருவேளை அப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி குற்றங்கள் பரவல தடுக்கப்படும், குறைஞ்சபட்சம் விழிப்புணர்வாக இருக்கும். அந்த விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால இந்த சாதிய சமூகத்தை வந்து பாராட்டி தூக்கி கொண்டாடக்கூடிய அந்த கேடுகட்ட மனுஷங்க இருக்கிற இடத்துல இந்த அர்ஜுனன் மாதிரி நபர்களை என்ன பண்றாங்க, சொந்த மகளையே கொலை பண்றாங்க. அது ஏதோ உடுமலைப்பேட்டில் கௌசல்யா சங்கருக்கு நடந்துச்சுங்க, ஏதோ இந்த தர்மபுரில நாயக்கன் கோட்டாயில இளவரசன் அந்த திவ்யாவுக்கு நடந்துச்சுங்க, இப்பெல்லாம் நடக்கிறது கிடையாதுன்னு நேத்து கூட ஒருத்தன் டிபேட்ல உட்காந்துட்டு கத்திட்டு இருக்கான். அவன் பேசின அதே நாள்ல தான் ஏன் சிரிச்சுட்டேன்னு நீங்க ஒரு மாதிரி யோசிக்க வேணாம். கடுமையான கேவலமான சொற்கள் வரும்பொழுது வேற வழி இல்லை, நம்ம சிரிச்சு நம்ம கோபத்தை தீர்த்துக்க வேண்டியதான். ஆட்சியாளர்கள் மேல தான், வேற யாரும் மேல. ஆட்சியாளர்கள் என்ன, சாதியவாதிகள் திருந்துற மாதிரி இல்லை. சட்ட ரீதியான நடவடிக்கை, சட்ட ரீதியான இந்த காதலிக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உறுதியாகிற வரைக்கும் இந்த மாதிரி படுகொலைகளை யாரும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது. சாதி ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம் வேணும் அப்படிங்கிற குரலை மத்திய மாநில அரசுகள் ஏன் காது கொடுத்து கேட்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கிட்ட வரும். ஏன் கேட்கறது இல்லை அப்படின்னா, மாநில அரசும் சரி ஒன்றிய அரசும் சரி, இரண்டு அரசுகளும் சாதி மதவாத பிடியில உக்காந்துக்கிட்டு ஆட்சி நடத்துறதோட விளைவா எல்லா அமைச்சர்களும் எல்லா எம்எல்ஏக்களும் எல்லா பெரும்பான்மையான எம்பி எம்எல்ஏக்களும் சாதிய வட்டத்துக்குள்ள, சாதிய பிடிக்குள்ள, சாதிய ஆணவத்துக்குள்ள இருக்கிறதுனால சாதிக்கு எதிராக தனி சட்டமோ அல்லது காதலிக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்புக்கான ஒரு சிறப்பு பிரிவோ இங்க உருவாக்கப்படாது. ஆனாலும் நம்ம ஏன் பேசுறோம்? இது போல நடந்துட்டே இருந்ததுன்னா இன்னைக்கு சாதிய படிநிலை அப்படிங்கிறது எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, தெற்குல தேவேந்திர குல வேளாளருக்கு எதிராக தேவர்களும், வடக்குல அந்த வட மாவட்டங்கள் வந்து பறையர்களுக்கு எதிராக வன்னியர்களும், அந்த கொங்கு பெல்ட்டில் வந்து அருந்ததி மக்களுக்கு எதிராக கவுண்டர்களும், இது மட்டும்தான் தாக்குதல் நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மை அது இல்லை. ஒவ்வொரு சாதிக்குள்ளும் படிநிலை இருக்கு. நீ உயர்ந்த சாதின்னு கருதப்படக்கூடிய அந்த சாதிக்குள்ளேயும் படிநிலைகள் இருக்கு. அங்க எவனாவது காதலிச்சா மோதல் வருது, தாக்குதல், கொலைகள்லாம் நடக்குது. இது வெறும் இது ஓபிசிக்கும் எஸ்சிஎஸ்டி பிரிவுக்குமான பிரச்சனையா பல பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓபிசிக்குள்ளவே அங்க சில பிரிவுகள் நான் உயர்ந்தவன் சொல்றான். அந்த உயர்ந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை யாராவது ஒருத்தன் காதலிச்சான்னா அதே ஓபிசி சமூகத்தில் இருக்கக்கூடிய நபரை கொலை செய்வதற்கான எல்லா வகையான சாத்தியக்கூறுகளும் காட்சிகளும் நடந்துட்டே இருக்கு. அப்போ சாதிய பிடியில, சாதிய சங்கங்களோட பிடியில இந்த அரசியல்வாதிகளை இருக்கிறதுனால இதுக்கான முன்னெடுப்போ, இதற்கான எதிர்ப்பு குரலோ, அது இதற்கான வழிவகைகளோ அவங்க செய்யவே மாட்டாங்க. திருப்பூர்லைங்க தாராபுரம் இருக்கு, அங்க சென்னங்கால் பாளையம் அப்படின்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல அருந்ததிய சமூகத்தை சேர்ந்த முருகன் ஒரு இளைஞன், யாரு கொலை பண்ணாங்கன்னு தெரியல, அடிச்சு தூக்கு மாட்டியிருக்காங்க. இப்போ பாதிக்கப்படுறது யாரா பெரும்பான்மையா அப்படின்னா, ஒன்னும் அறியாத, சாதின்னு என்னன்னு தெரியாத, சாதி ஆனவனும் என்னன்னு தெரியாத, இங்க நடக்கக்கூடிய சாதி அரசியலை பத்தி எந்த புரிதலும் இல்லாத அப்பாவி பெண்களும் இளைஞர்கள் தான் இங்க படுகொலை செய்யப்படுறாங்க பெரும்பான்மையா.
இன்னைக்கு கௌசல்யா வந்துட்டு அவங்களுக்கான அரசியல் அவங்க பேசுறாங்க. இன்னைக்கு வந்துட்டு இளவரசன் பகுதியை சேர்ந்த சில இளைஞர்களும் அவங்க பெண்களும் அவங்களுக்கான ஒரு அரசியல் புரிதல் கொஞ்சம் வந்திருக்கு. ஆனாலும் கூட இங்க பெரும்பான்மையா பாதிக்கப்படுறது யாருன்னா அரசியல் புரிதல் இல்லாத, இந்த சமூகத்தில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாத அப்பாவி பிள்ளைகளை தான் இவங்க கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாதிக்கப்படுறது அவங்க தான். இதுக்கு முழு முதல் காரணம் யாரு? அரசும் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும். ஏன் அப்படின்னா, ஒரு அரசு நினைச்சதுன்னா மக்களை பாதுகாப்பதற்கு ஒரு தனி சட்டத்தை போட முடியும். அப்படி சட்டங்களை போடணும்னா அரசை இயக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதுக்கு தயாரா இருக்கணும். அப்படி அரசியல்வாதிகள் தயாரா இருந்து அவங்க ஒரு சட்டத்தை அவங்க போட்டாங்கன்னா, ஒரு வடிவமைச்சாங்கன்னா, அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல அரசு ஊழியர்கள், அதிகாரிகள், இவங்க அதிகாரிகள் நினைச்சுக்கிறாங்க, அவங்க ஊழியர்கள், மக்களோட வரி பணத்தை சம்பளமா வாங்கிக்கிட்டு வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்கள். ஆனா அவங்க அதிகாரின்னு நினைச்சுக்கிறாங்க, இருந்துட்டு போட்டு விடுங்க, அந்த அதிகாரிகள் செய்யணும். அப்போ இந்த மூன்று மட்டத்துல செய்யக்கூடிய ஒரு விஷயம் செய்யாத போனதோட விளைவு, அபிதாவை போல பல ஆயிரம் பெண்கள் அங்கங்க அங்கங்க வருஷ கணக்குல பாதிச்சுட்டே இருக்கிறாங்க. இன்னும் எத்தனாயிரம் கௌசல்யாக்கள் பாதிக்கப்பட்டாலும், எவ்வளவு ஆயிரம் அபிதாக்கள் பாதிக்கப்பட்டாலும், இந்த அரசு யாருக்கான அரசா இருக்கும்னா சாதிக்கான அரசாகத்தான் இருக்கும். ஒருவேளை இது தொடர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கப்படக்கூடிய சமூகம் முழுமையா கண் விழிச்சிட்டாங்கன்னா ஓட்டு அரசியல் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை அவங்க கையில் எடுப்பாங்க. உண்மையாவே சொல்றேன், இந்த ஆணவ கொலைகள்லாம் யாருக்காக நடக்குது, எதுக்காக நடக்குது, எதன் அடிப்படையில் நடக்குது அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இது அப்படியே விட்டு வைக்கிறதுக்கான ஒரு காரணம் என்னன்னா அற்பத்தனமான சாதி ஓட்டு. ஆனா உண்மை என்னடான்னா, யாரு பாதிக்கப்படுறான்னா அவன் கையில தான் அதிகமான ஓட்டு இருக்கு. ஆனாலும் கூட இவன் போடுறானா போட்டுருவான். ஏன்னா அரசியல் புரிதல் இல்லாத மக்கள், ஏன்னா இவர்களுக்கான அரசியல் தலைவன் யாருன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த இடத்துல இல்லாத ஒன்னு அதிமுக இல்லை ஒரு திமுக, அப்படி மாறி மாறி ஓட்டு போடுறதோட விளைவு ஆணவ கொலைகளும் சாதிய படுகொலைகளும் சாதிய தாக்குதல்களும் ஒவ்வொரு நாள் நடந்துட்டே இருக்கு.